G Cinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க விஜய் டாமினிக். என்னடா நடக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வார்த்தையை எப்போ அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே நம்ம பார்க்கக்கூடிய ஃபேவரட்டான கப்புள்ஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பிரியும் போது அவங்களுக்கு டிவோர்ஸ் நடக்கும்போது ஒரு ஹார்ட் பிரேக்கை போட்டு ஒரு கேள்வி போடுவோம். என்ன அப்படின்னா, என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு. அதுக்கப்புறமா எவன் டிவோர்ஸ் ஆனாலும் சரி, அந்த ஒரு வீடியோலையும் அந்த ஒரு தம்ப்நெயிலையும் அந்த ஒரு கண்டென்ட்லையும் கண்டிப்பாக தனுஷோட பேரை ஆட் பண்ணிப்போம். இது மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ இதெல்லாம் நான் சொல்றதை பார்த்துட்டு அண்மையில் நடந்த விக்னேஸ்வரன் நயன்தாரா அந்த ஒரு பிரச்சனை அதையும் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கங்கோ ரிலேட்டடாக நடந்த இஷ்யூ அதையும் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. இப்போ நடந்த ar rahman மற்றும் சாயரா இவர்களுக்குள்ள நடந்த ஒரு விவாகரத்து, அதுல இருந்து ஒரு முக்கியமான கிளாரிபிகேஷனை நான் கொடுக்கணும் அப்படிங்கறது நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இவங்க இரண்டு பேருக்கும் விவாகரத்து அப்படின்னு அறிவிச்சோடனே முதல்ல இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களும் மட்டும் இல்லாம ஒரு காமன் பீப்புளா இருக்க எல்லாருமே கொஞ்சம் சஃபர் ஆன காரணம் என்னன்னா, நம்ம பெரிய பாய் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு போய் இப்படி நடக்குது, யாருக்கும் தீங்கே நினைக்க மாட்டாப்புல. இது இல்லாம நம்ம பார்த்த சேட்டலைட் ஷோஸ் எல்லாத்துலயுமே சாய்ரா அவர்கள், அதாவது ஏஆர் ரஹ்மானோட மனைவி அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அதிகமான ஒரு அன்பை வெளிக்காட்டுவாங்க. ரஹ்மான் எல்லா ஸ்டேஜ்லயுமே பாத்தீங்க அப்படின்னா சாய்ராவை வாங்க போங்க, ஒரு அதி ஒரு நல்ல ஸ்டேஜ் ஸ்டேஜாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு, அப்படி ஒரு லவ்வாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்குள்ள ஒரு டிவோர்ஸ் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு ஒரு மனவேதனை நமக்குள்ள எல்லாம் இருந்தது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, அவர் கடைசியாக இசையமைச்ச படம் அப்படின்றது ராயன் தான், அப்போ தனுஷோட பேர் இந்த இடத்துல அடிபடுதுன்ற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் தனுஷ் அவரோட பேர் எந்த இடத்துல எல்லாருமே தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் கூட லாஸ்டா சுபேர் அப்படிங்கிற ஒரு ஊடகவியலாளர் இன்டர்வியூ எடுத்து போட்டப்போ கூட எனக்கு அதுல ஒரு கேள்வி இருந்தது. ஆனா அவர் சொன்ன கிளாரிஃபிகேஷனுக்கு அப்புறமா தான் இதுக்கும் தனுஷுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு தெரிய வந்தது. ஸோ தனுஷை சும்மா சும்மா எல்லா டிவோர்ஸ்லையும் பேசக்கூடிய மீடியாக்கள் எவ்வளவோ இருந்தாலுமே ஆனா அதுக்கு ஒரு சம்பந்தமே கிடையாது. சரி ஓகே, சம்பந்தமே இல்லாம ஏன்டா பிரிஞ்சாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சாயிரா பக்கம் ஏதாவது ஒரு அலிகேஷன் வைக்கலாமான்னு எல்லாம் பார்த்தாங்க. பட் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ரஹ்மான் மேல ஒரு அலிகேஷன் வைக்கிற அளவுக்கான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ar rahman ட்ரூப்ல இருக்கக்கூடிய கிட்டாரிஸ்டான மோகினி டே அப்படின்றவங்க அவங்களோட ஹஸ்பண்டுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னைக்கு அப்படின்னா, Rahman and Saira divorce announcement பண்ண அதே நாள் அன்னைக்கு இவங்க மோகினி டே அவங்களோட ஹஸ்பண்டுக்கு டைவர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால இங்க இருக்கக்கூடிய நம்ம மூத்த ஊடகவியலாளர், மூத்த பத்திரிகையாளர், காசிப்பு, சினிமா கிரிட்டிக்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேர் வெப்சைட்லையும் சரி யூடியூப்லையும் சரி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மோகினி டேவுக்கும் ரஹ்மான் அவர்களுக்கும் ஒரு லிங்கு, இந்த லிங்குனால தான் இவங்களுக்குள்ள அந்த டிவோர்ஸ் வந்ததுன்ற மாதிரியான எழுதலாம் ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இதை வந்து கொஞ்சம் மேலே போய் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ar rahman வந்து தமிழ் தாயின்னு சொல்லி ஒரு பிக்சர் வரைஞ்சு கொடுத்தாருல, அந்த பிக்சரோட இன்ஸ்பிரேஷனே மோகினி டே தான் அப்படின்ற மாதிரியான வந்து பயங்கரமான கதை கட்டி இவ்வளவு நாள் தன்னோட இசையால நம்மளை எவ்வளோ பேருக்கு ஆத்மார்த்தமான ஃபீலிங்ஸ் கொடுத்த ஏஆர் ரஹ்மான பொதுவெளியில சோசியலிசமாக பேசக்கூடிய ஒரு ரஹ்மான சம்பந்தமே இல்லாமல் எந்த ஒரு எவிடன்ஸ் எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் மோகினி டே அப்படிங்கிற ஒரு பொண்ணோட கம்பேர் பண்ணி பேசிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சேனல்ல லீக்கான ஒன்னரை நிமிட வீடியோன்னு சொல்லி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ அதை பார்க்குறப்ப என்னடா இது இவ்வளோ கன்றாவியா இருக்கே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கப்ப இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. அது ரகுமானும் மோகினி டேவோ கிடையாது. இவங்க இரண்டு பேரும் இதை பத்தி பேசியிருந்தாங்கன்னா நம்ம யாருமே நம்பியிருக்க மாட்டோம். ஆனா இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகுமானோட மனைவியான சாயிராவோட அவருக்கு தரப்புல இங்கே வந்து நின்று பேசக்கூடிய வக்கீல் அவர்கள் தான். ஸோ சாய்ராவோட அட்வொகேட் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட கிளைண்டான சாய்ரா அவர்களுக்கும் அவங்களோட கணவரான ar rahman அவர்களுக்கும் நடக்கிற விவாகரத்துன்றது அவங்க இரண்டு பேருக்கு தனிப்பட்டு நடந்த பிரச்சனையோ சிக்கலோ மன உளைச்சல்களோ அது ரீதியாக முடிவெடுக்கப்பட்டு தான் நடக்குதே தவிர இதுக்கும் மோகினி டேவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி சாய்ராவே சொன்னதா அவங்களோட வக்கீல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாகவே பேசிகிட்டு இருக்க பல வாடகை வாய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் சாய்ரா. என்னதான் எங்களுக்குள்ள மன உளைச்சலோ பிரச்சனையால் பிரிஞ்சாலுமே என் ஹஸ்பண்டை நான் பொது வெளியில விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டாக தான் அது இருக்குது. அதனால மோகினி டேவோட கம்பேர் பண்ணி பேசக்கூடிய பல பேர் புரிஞ்சுக்குவாங்க, மோகினி டேவுக்கும் ரகுமானுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்து மூலமாகவும் தெரிய வருது. அதனால நான் விவாகரத்து பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சாய்ரா சொல்லிட்டாங்க. ஸோ எப்படி இந்த இடத்துல தனுஷோட பெயர் அடிபடுதோ அடுத்த ஒரு நியூஸை வந்து தனுஷ் மூலமாகவே நான் ஆரம்பிக்க நினைக்கிறேன். அண்மை காலங்களாகவே இந்த நெட்ஃபிளிக்ஸில் நயன்தாரா த ஃபேரி டேல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்ததுலேருந்தே நம்ம அண்ணன் தனுஷ்க்கு பல பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் நீ மாஸ்னே, நீ ஆக்சுவலாக உன் மேலே தப்பு கிடையாது, நீ கேட்டது உன் படத்துல இருந்து பிடிஎஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் நீ காசு கேட்ட அப்படிங்கிற மாதிரி தனுஷ்கான ஆதரவுகள் அதிகமாக இருக்கு. நயன்தாராவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படம் வந்து தனுஷ் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயக்கி நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோட ப்ரொடியூசரான ஆகாஷ் பாஸ்கரன் அவருக்கு வந்து கல்யாணம் நடந்தது. இந்த கல்யாணத்துல முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், இது மட்டும் இல்லாமல் சினிமாவில் இருக்க பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நேத்துல இருந்து ஒரு பிக்சர் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்திருக்கும். ரெண்டு சோஃபா இருக்கும். ஒரு சோஃபால நயன்தாரா கால் மேல கால் போட்டுட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் நம்ம தனுஷ் உட்காந்துருப்பாரு. இரு துருவங்கள் ஒரே இடத்துல சந்திச்சாங்கிற மாதிரிலாம் ஒரு பிக்சர் இருக்கும். ஆனால் தனுஷ் வந்து அடக்கமா ஒரு மாண்பை கடைபிடிப்பாரு. பட் நயன்தாரா அது ஆட்டிடியூட் லேடி அப்படிங்கிற மாதிரி கால் மேல கால்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த போட்டோ எடுக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது இட்லி கடை படத்தோட ப்ரொடியூசரான ஆகாஷ் பாஸ்கரன் தான். இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனோட ஏடியா ஒர்க் பண்ணவர். விக்னேஷ் சிவன் மூலமா சினிமாவில வாழ்க்கை கிடைச்சவர்னு அவரை பல பேர் சொன்னாலுமே விக்னேஷ் சிவனுக்கு வாழ்க்கையை கொடுத்தது தனுஷ் தான் அப்படிங்கிறது விக்னேஷ் சிவனே சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல மியூச்சுவலா அவங்க எல்லாம் மீட் பண்ணிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த நேரத்துல எப்படி இருக்கும், ஐயோ பத்து கோடியை கேட்டுருவானோ அப்படின்னு சொல்லி நயன்தாரோட ஃபேஸும் பத்து கோடி எந்த ஆங்கிள் கேட்கறது அப்படிங்கிற மாதிரி தனுஷோட ஃபேஸும் இருந்திருக்கும். ஆக மொத்தம் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. இதை மட்டுமே பேசுற நம்ம தனுஷ் அங்க மத்த நிறைய பேர் கூட நல்லா சிரிச்சு பேசியிருக்காரு. அவருக்கு பாசிட்டிவ் ஃபேஸ் நிறைய இடங்களை காட்டப்பட்டிருக்கு. பட் அதை நிறைய பேர் பேசவே இல்லை. சொல்ல போனா சிவகார்த்திகேயன் விசஸ் தனுஷ், என்னை வந்து யாரும் வளர்த்து விடலன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் இப்போ ரீசெண்டாக சண்டை போட்டாரு, அதனால தனுஷ் அவரும் பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அதே வாடகை வாய்கள் இவ்வளவு நாள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த வாடகை வாய்க்கெல்லாம் ஒரு பூட்டு போடுற மாதிரி என்னாச்சு அப்படின்னா சிவகார்த்திகேயன் தனுஷ், அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் ஒய்ஃப், இவங்களுக்குள்ள ஒரு பயங்கர கான்வர்சேஷன் போயிருக்கு. அதாவது தனுஷ் போயிட்டு நலம்லாம் விசாரிச்சிருக்காரு. அப்புறம் நல்லா இருக்கீங்களா ஆர்த்தி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவெல்லாம் பார்த்து பேசிட்டு அமரன் படம் பார்த்தேன் பயங்கரமா இருக்கு, சூப்பர் பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் அவர் தெரிவிச்சிருக்காரு. இவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் கலகலப்புகள்லாம் இருந்திருக்கு. ஆனா இதை யாருமே பேசல. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் நயன்தாரா விக்னேஷன் இவங்களெல்லாம் நான் ஒரு பொருட்டாவே மதிக்கலை, இதுக்கு மேலே எனக்கு பல வேலைகள் இருக்குது, அதை தாண்டி பல நல்ல மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது Okay Dhanush the always the கிங்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறதுனால அடுத்த நியூஸ் அப்படியே சிவகார்த்திகேயன் லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுதா கொங்காராவோட டைரக்ஷனில் வெளிவர போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதைக்காக ரொம்ப நாள் காத்திருந்தார் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிவகார்த்திகேயன் அதாவது எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜெயம் ரவி ஆன்டகனைஸ்ட் ரோல் பண்ண போறாரு, அதாவது வில்லன் ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஸ்டார்ட் அப்ல ஒரு டாக் இருந்தது. என்ன அப்படின்னா, இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்துக்கு விஷால் தான் ஆன்டகனைஸ்ட் ரோல் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் இருந்தது. அப்புறம் நாள் போக போக எப்படி விஷால் படங்களை மறந்தோமோ அது மாதிரி ஐயாவே மறந்துட்டோம். விஷால் அண்ணா நீங்கள் போய் ஒரு பக்கம் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சைக்கிள் ஓட்டுங்க நம்மளாம் விட்டாச்சு. ஆனால் விஷால் இதை விடலை. நம்ம வந்து ஒரு டாக் ஆஃப் டவுனில் இருந்தால் மட்டும் தான் நம்ம எப்போ பிரபலமாவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதில் ஜெயம் ரவி தான் நடிக்க போறார் அப்படிங்கிற ஒரு எயிட்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கான லுக் டெஸ்ட் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஓகேன்னு போயிட்டு இருக்கப்ப நம்ம அண்ணன் வந்து அன்வான்டாக ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் வில்லனா நடிக்கிறேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடிக்க மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இருபது வருடங்களில் தமிழ் சினிமாவில் நான் எப்படியாப்பட்ட ஹீரோவாக இருக்கேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அனைத்து வீடுகள்லையுமே நான் ஒரு பிள்ளையா, நான் ஒரு அண்ணனா, நான் ஒரு தம்பியா, நான் ஒரு மகனா இருக்கேன். நான் எப்படி வந்து திடீர்னு அதெல்லாம் உடச்சிட்டு வில்லனா நடிப்பேன் அப்படிலாம் ஒரு விஷயம் கிடையாது. அப்படி நடிக்கிற மாதிரி இருந்தால் நான் எப்பயோ சொல்லியிருப்பேனே, நான் ஏன் சொல்லாமல் இருக்கேன்னு சொல்லி இவர் வந்து பேசும்போது தான் தெரியுது, இதெல்லாம் யார் யா உங்ககிட்ட கேட்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இருக்குது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஸோ ஜெயம் ரவி நடிக்க போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விஷால் வந்து பேசிய விதங்களும் அவர் விட்ட வார்த்தைகளும் பார்க்குறப்ப இது கொஞ்சம் ஒரு இம்மெச்சூர் அப்படிங்கிறலாம் தாண்டி லிட்டரலாக சிவகார்த்திகேயனை பார்த்து நிறைய பேர் இன்செக்யூராக இருக்காங்க அப்படிங்கிறது இப்போ நாட்கள் வர வர தெரிய ஆரம்பிக்குது. ஆக மொத்தம் அதாவது சொல்லுவாங்கல்ல, உன்னை அதிகமாக நிறைய பேர் எதிர்க்கிறாங்க, விமர்சனம் வருது அப்படின்னா நீ சரியான பாதையில் போறான்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விஷால் அவர்கள் பேசின பேச்சு கூட சிவகார்த்திகேயனை பார்த்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் கொடுக்க வைக்கிறாங்க. ஆக மொத்தம் சிவகார்த்திகேயனோட லைனப்பாக இருக்கட்டும், அவர் கொடுக்குற படங்களுமே வர வர நல்லா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிருங்க. என்னடா எப்பா ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் ஆர்த்தி அப்படிங்கிற பல விஷயங்களை பேசியிருக்கேன், இதை தாண்டி வேற எதுவும் கப்பல் நியூஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. டிவோர்ஸு கப்பல் இப்படிங்கிறப்ப இதுக்கு ஜாயினிங்காக ஒரு நியூஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் வந்து அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் மலேசியாவில் ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்த போறாரு. அந்த ஈவெண்ட்ல அவங்களோட முன்னாள் மனைவியான சைந்தவி ஒரு கோக் சிங்கராக உள்ள சேர்ந்து பாட போகிறாங்க. இது கேட்குறப்ப பயங்கர ஷாக்காக இருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய பேர் வந்து ப்ராக்டிக்கல் என்ன சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது, ஒரு ஈவெண்ட்டில் போய் பாட போகிறாங்க, அது காசு வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. ஸோ இவ்வளோ காலங்களாக சைந்தவி எப்படி ஜிவி பிரகாஷோட ஒரு ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் ஜிவி பிரகாஷோட சாரோட ஈவெண்ட்டில் நான் மறுபடியும் பாட போகிறேன், மலேசியா மக்கள் எல்லாருமே ரெடியாக இருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
என்னதான் வந்து அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே, ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்க அந்த ஒரு மொமெண்ட்ல இருக்கிறப்ப ஒருவேளை அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எப்போதுமே இந்த ஆல் டைம் எவர் கிரீன் ஒரு கப்புள் சாங் இருக்குல்ல, யாரோ இவன், இது மாதிரியான சாங்ஸ் எல்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த பாடல்கள்லாம் பாடும்போது திரும்ப அவங்களுக்குள்ள அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கிறோம். உங்க யார் யாருக்கெல்லாம் அந்த நியூஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே நேரம் இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறப்ப இது பேசுறதுக்கு உடன்பாடு இல்லை தான் இருந்தாலுமே சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகிய இரண்டு பேருமே நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காங்க டிவோர்ஸ்க்கு. அது அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஃபைனல் தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தரப்புல விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு பேருமே சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பம் இல்லை, எங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் விவாகரத்து கொடுங்க, நாங்கள் பரஸ்பரமாக பிரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லி விடாப்பிடியாக இருக்கிறதாலாம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பிரிஞ்சும் காதலில் ஒன்றா இருக்கிற ஒரு ஒரு கப்புள் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தயவு செஞ்சு எங்களை பிரிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற கப்பலும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ஆக மொத்தம் இப்படியாப்பட்ட கப்புள்ஸு லவ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது the always ever green ஒரு favourite couple in Tamil cinema அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அஜித் அண்ட் ஷாலினி ஒரு ஆட்கள் தான். ஸோ அந்த ஒரு கப்புள் பற்றி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஷாலினி அவங்களோட ஃபோர்ட்டி ஃபோர்த் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நாற்பத்தி நாலாவது பிறந்த நாள். அஜித் சார் இல்லை, அவர் வந்து ஃபாரின்ல இருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட ஃபேமிலி பர்சன்ஸான அவரோட பிரதரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டரான ஷாம்லி, அவங்களோட டாட்டர், அவங்களோட சன் ஆத்விக்னு சொல்லி எல்லாரு கூடயுமே வந்து அவங்க ஜாலியாக அந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் சார் வந்து இங்கே ப்ரெசென்ட்ல இல்லைனாலும் உனக்கு ஒரு ப்ரெசென்ட்டை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு கிஃப்ட். அது என்ன அப்படின்னா லெக்ஸஸ் கார். நான் தான் ஒரு பக்கம் கார் ஓட்டுவேனா அப்படிலாம் கிடையாது, நீயும் கார் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி அஜித் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லெக்ஸஸ் காரை வந்து ப்ரைஸாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ஷாலினி வந்து சர்ப்ரைஸாக ரொம்ப ஷாக்காக thank you so much my dear Ajith அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இன்றைய சினிமா த்ரீ சிக்ஸ்டி அஜித் ஷாலினி இவங்களோட லவ்வில் ஆரம்பிச்சு, இது மட்டும் இல்லாமல் நம்ம இட்லி கடை ப்ரொடியூசரோட கல்யாணங்கள்ல நயன்தாரா தனுஷ் இவங்களோட ஃபேஸ் ஆஃபில் ஸ்டார்ட் பண்ணி இது கூடவே பார்த்தீங்கன்னா பற்பல விஷயங்கள் சொல்லியிருப்பேன். இந்த விஷயங்கள் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.